Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. திமுக வர்சஸ் நாம் தமிழர் நேரடி போட்டியாக இருக்கும் அப்படின்றது ஒன்று இருந்துச்சு. இந்த நிலையில் வந்து நாம் தமிழர் கட்சியில் யார் வந்து வேட்பாளராக நிற்க போகிறாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துச்சு. அந்த குழப்பத்துக்கு சீமான் அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதில் சீமான் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 5ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சி சார்பாக என் அன்பு தங்கை மா கீதாலட்சுமி அக்கா நிற்கிறாங்க அப்படின்றது சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மா சீதாலட்சுமி அக்காவை நிறுத்தியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதாலட்சுமி அக்கா ஈரோட்டில் வந்து நாங்கள் இடைத்தேர்தலில் அங்கே வேலை பார்க்கும்போது, அங்கே போய் சேனலுக்கு வீடியோ எடுக்கும்போது பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட வேலைன்றது டெய்லியும் அங்கே தான் இருப்பாங்க, எப்பயுமே அங்கே தான் இருப்பாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த மண்ணின் அவங்க சொந்தக்காரங்க, அந்த மண்ணோட சொந்தம் அவங்க அப்படின்னும் போது வந்து அவங்க பயங்கரமாக அந்த மண்ணை தெரிஞ்சிருப்பாங்க, அந்த ஊரை தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து ஈரோட்டு இடைத்தேர்தல் இந்த வாட்டி சம சம்பவமாக இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. தெரியாத முகங்களை சீமானவர்கள் நிப்பாட்டுறதை தாண்டி இப்போ தெரிந்த முகத்தை நிப்பாட்டியிருக்காரு அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க வந்து சம வேட்பாளர் இவங்க, அதனாலே இவங்க நிற்கிறது வந்து பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. மொத்த நாம் தமிழர் கட்சியும் ஈரோட்டில் தான் இருப்பாங்க அப்படின்றது இருக்குது. என்னைக்கு டேட் சொல்கிறாங்களோ அன்னையிலேருந்து ஈரோட்டிலே தான் நாம் தமிழர் கட்சியினர் எல்லாரும் இருக்க போகிறாங்க. இந்த வாட்டி மொரட்டு சம்பவமாக இருக்க போது இந்த ஓட்டு பிரியறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஒன்று திமுக, இன்னொன்று நாம் தமிழர் அப்படின்றது ஒன்று இருக்குது. மொரட்டு சம்பவ சண்டை இருக்குது, காத்துட்டுருங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.